குஜராத்தில் நேற்று நடந்த விமான விபத்தை அடுத்து தற்போது ஏர் இந்தியா நிறுவனம் உயிரிழப்புகள் குறித்த விவரத்தை வெளியிட்டுள்ளது. விமான விபத்தின் முழு விவரங்களையும் தற்போது பார்க்கலாம். Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Gujarat மாநிலம் அகமதாபாத்திலிருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே அருகிலிருந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள் விழுந்து வெடித்து சிதறியது. இதில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததாக தற்போது ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிட்டுள்ளது. அதேபோல விமானம் விழுந்த இடத்திலிருந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த மாணவர்கள் பத்து பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விமானத்தில் பயணித்து உயிரிழந்தவர்களில் நூற்று அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பேர் பிரிட்டனை சேர்ந்தவர்கள், ஏழு பேர் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர்கள் மற்றும் ஒருவர் கனடாவை சேர்ந்தவர். அந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் நூற்று இருபத்தி எட்டு பேர் ஆண்கள், நூறு பேர் பெண்கள் மற்றும் பதினான்கு குழந்தைகள். விமான விபத்தில் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நடந்த இடத்தில் மருத்துவக் கல்லூரி விடுதி இருந்ததால் அதிலிருந்த மாணவர்களும் படுகாயமடைந்தனர். கிட்டத்தட்ட ஐம்பது மாணவர்கள் படுகாயமடைந்து தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஏற்கனவே பத்து மாணவர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த விமான விபத்துக்கு விமானம் தரையை விட்டு மேலே பறக்க தொடங்கும் போது போதுமான அளவு உயரத்துக்கு அந்த விமானத்தால் செல்ல முடியாததுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. விமானத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சினை காரணமாக மேலே பறக்க முடியாமல் கீழே விழுந்து விமானம் வெடித்து சிதறியுள்ளது. லேண்டிங் கியர் பிரச்சினை அல்லது விமான சக்கரத்தில் ஏதாவது பிரச்சினை அல்லது விமான இன்ஜினில் பறவைகள் மோதியிருக்கலாம் என பல்வேறு யூகங்கள் சொல்லப்பட்டாலும் அதிகாரப்பூர்வமான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. அதை ஆய்வு செய்த பிறகுதான் முழு காரணமும் தெரியவரும். லண்டன் செல்லும் விமானம் என்பதால் அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் லிட்டர் பெட்ரோல் நிரப்பப்பட்டிருந்தது. அதுவே விமானம் மோதியதும் பயங்கரமாக வெடித்து சிதற முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மிகவும் கருகிய நிலையில் இருப்பதால் அவர்களை அடையாளம் காண முடியாத சூழல் உள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மனித உடல் பாகங்கள் தனித்தனியாக சிதறி உள்ளதால் அதை மருத்துவர்கள் டி என் ஏ பரிசோதனைக்காக எடுத்து சென்றுள்ளனர். சிறப்பு விமானம் மூலம் ஏர் இந்தியா அகமதாபாத்துக்கு அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் உடல்களை அவர்களின் உறவினர்களிடம் கொடுப்பதில் பல சிக்கல்கள் தற்போது எழுந்துள்ளது. இந்த மோசமான துயர சம்பவம் உலகையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.